சென்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. அதுவும் உவரி உவரி பக்கத்தில் வந்துட்டேங்க. திசையன்விளை பக்கம், அதுவும் நம்ம பரப்பாடி நேஷ்னல் ஹைவே பக்கத்தில் வந்துட்டேன். வாங்க கிணத்தெல்லாம் பாருங்கள், இடத்த சுற்றி பாருங்கள். நல்ல அருமையான இடங்க. உங்களுக்காண்டி லோ பட்ஜெட்டு தேடி ஜம்முன்னு உங்களுக்காண்டி கொண்டாந்துருக்கேங்க. ஒரு ஏக்கரே வெறும் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, எம்டி இடம், அதுவும் மெயின் லொக்கேஷன். இங்கோடி பாருங்கள், இங்கே பாருங்கள், ஊர் ஃபுல்லுமே ஊர் தான். அரை கிலோமீட்டர் போனால் ஊர். நேஷ்னல் ஹைவே இங்கோடி வாங்க, காட்டுதேன் உங்களுக்கு. இந்த சைடு தான் தெரியும். இங்கோடி வாங்க, காட்டுதேன். நேஷ்னல் ஹைவே அந்த பெரிய பில்டிங் தெரியுது பாருங்க. இங்கேருந்து சூம் பண்ணி காட்டு. அந்த நேஷ்னல் ஹைவே பெரிய பில்டிங் தெரியுது பாருங்கள். அந்த பில்டிங் அரை கிலோமீட்டர் போனால் பரப்பாடி நேஷ்னல் ஹைவே. உவரி வேறு நீங்கள் அந்த ஹைவே பிடிச்சி உவரி கரெக்டாக இருபது கிலோமீட்ரு. நல்ல அருமையான மண்ணை பாருங்கள், மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவி சர்வீஸு எல்லாம் இருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் இடமும் அருமையாக இருக்குது. நம்ம தார் ரோட்லேருந்து வந்தோம்னா மண் பாதை. பக்கத்து தோட்டத்தெல்லாம் பாருங்கங்க, தென்னந்தோப்பெல்லாம். பாதை வந்து தார் ரோட்லேருந்து நூறு மீட்ரு மண் பாதைங்க. வாங்க எல்லாத்தையும் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேலி போட்டு எல்லாமே ஃபுல்லு வார வழி ஃபுல்லுமே நிறைந்த தென்னங்க மரம். விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்கவங்க மட்டும் வாங்க. பத்து ஏக்கர் இடம் இருக்குது. நீங்கள் எந்த தொழில்னாலும் ஒரு ஒரு சின்ன ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைலாம் போட்டுக்கு அருமையான இடம். உவரி பக்கம் திசையனோட பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். ஜம்முன்னு ரேட்டு குறைச்சி பேசியே முடிச்சு தரோம். ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்லுதாங்க, குறைச்சி பேசி சூப்பராக முடிச்சு தரோம். கால் மேலே நம்பருக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயிலும் கேளுங்க. எந்தெந்த ஊர் எல்லாமே சொல்லுவாங்க.